இந்தியாவுடைய tejas fighter jet Dubai air ஷோவில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்தியாவுக்கு பெரிய அதிர்ச்சி. இதை கடந்து அமெரிக்காவுக்கும் பேரதிர்ச்சி. பின்னணியில இந்தியாவுடைய எதிரி நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், சைனாவுடைய தலையீடு இருக்கிறது அப்படிங்கிற செய்திகளும் நேஷனல் வைஸா இன்டர்நேஷனல் வைஸா வலம் வந்துகிட்டே இருக்கு. இதற்கான காரணங்கள் என்ன, துபாயில நடந்தது என்ன, மிக முக்கியமான கரண்ட் அப்டேட், இது குறித்து இந்த வீடியோவில் விரிவா விளக்கமா நாம பார்ப்போம். துபாய் நாட்டில் ஒவ்வொரு வருஷமுமே இந்த ஏர் ஷோவை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த ஏர் ஷோவில் இந்தியாவும் ஒவ்வொரு வருஷமும் அங்கே கலந்துகிட்டே தான் வர்றாங்க. இந்த ஏர் ஷோ அப்படிங்கிறது துபாயில் நடக்கக்கூடியது மிக முக்கியமான ஒரு ஏர் ஷோ அப்படின்னு சொல்லலாம். பல நாடுகள் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இந்த அடிப்படையில் தான் துபாயில் நவம்பர் 17ஆம் தேதி துவங்கி 21ஆம் தேதி வரைக்கும், இன்று வரைக்கும் இந்த ஏர் ஷோ துபாயில் சிறப்பாக நடந்துகிட்டே இருக்கு. பல நாடுகள் அவர்களுடைய நாட்டு ராணுவ தளவாடங்களை அங்க கண்காட்சிக்கு வச்சிருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய உள்நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய tejas fighter jet இதுவும் அங்க இடம்பெற்றிருக்கு. இந்தியாவுடைய மிக முக்கியமான அதிநவீன ஏவுகணை மிசைல் பிரம்மோஸ் அங்க வைக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் இந்தியாவுடைய அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம் BEL அதுவும் அங்க ஏர் ஷோ கண்காட்சியில வைக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சூரிய கிரான் ஏர்போட்டிக் டீமும் வந்து அங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் ஷோவில் மிக முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதாவது இந்த ஏர் ஷோ மூலமா தான் பல்வேறு நாடுகள் அங்கு கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வெப்பன்ஸ், ராணுவ தளவாடங்களை பார்த்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அதனுடைய டெக்னாலஜி வைஸா எந்த அளவுக்கு அப்டேட்டடா இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் பல்வேறு உலக நாடுகள் அதை வாங்குறதுக்கு, பர்ச்சேஸ் பண்றதுக்கு முன் வருவாங்க. இந்த அடிப்படையில் தான் பல்வேறு நாடுகளோடு இந்தியா தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டுக்காக ஒப்பந்தம் போடுவதற்கான முயற்சியிலும் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த அடிப்படையில் தான் துபாயில் நடந்த ஏர் ஷோவிலையும் இந்தியாவுடைய உள்நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய தேஜஸ் முக்கிய இடத்தை பிடித்திருந்தது. அதே நேரத்தில் பல நாடுகளையும் தன் பக்கம் ஈர்த்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படியா நடந்துகிட்டு இருந்த இந்த துபாய் ஏர் ஷோவில் திடீர்னு இன்று நவம்பர் 21ஆம் தேதி துபாய் நேரப்படி 2:10 வானத்துல சாகசம் புரிஞ்சுகிட்டு இருந்த இந்தியாவுடைய பிரபலமான ஃபைட்டர் ஜெட்ல ஒன்றாக இருக்கக்கூடிய தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கிராஷ் ஆகி கீழே விழுந்து தீப்பிடித்து எரிந்து நொறுங்கி சுக்குநூறாக சாம்பலாகி இருக்கு. அந்த ஃபைட்டர் ஜெட்டை இயக்கிக்கிட்டு இருந்த பைலட்டும் ஸ்பாட்லேயே உயிரை விட்டுருக்காங்க. இந்த சம்பவம் துபாய் ஏர் ஷோவில் கலந்துகிட்டு இருந்த அங்கு பார்வையாளர்கள் மட்டுமல்லாமல், இந்தியா மட்டுமல்லாமல் அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளையுமே பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஏர் ஷோவுக்கு வரக்கூடிய ஒரு நாட்டுடைய இராணுவ தளவாடங்களை பொறுத்த வரைக்கும் பல கட்ட டெஸ்டிங் பரிசோதனைகளுக்கு பிறகுதான் அங்க அனுப்பிச்சு வைப்பாங்க. ஏன்னா எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, நம்முடைய நாட்டுடைய டெக்னாலஜி அப்டேட்டை உலக நாடுகளுக்கு எடுத்து சொல்லணும். இந்த அடிப்படையில் தான் இந்தியாவும் அனுப்பி வச்சிருந்தாங்க. அப்போ இது போன்ற ஒரு விபத்து திடீர்னு ஏற்படுகிறது அப்படின்னா அப்ப இந்தியாவுடைய டெக்னாலஜி மீது ஒரு கேள்வியை அங்கு உருவாக்கக்கூடியதாக தான் பார்க்கப்படும். இந்த அடிப்படையிலான விபத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, இந்த தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்ல அமெரிக்க நாட்டு தயாரிப்பான இன்ஜின் தான் பொருத்தப்பட்டிருக்கு. அப்போ அமெரிக்காவுக்கும் ஒரு பேரதிர்ச்சியை இந்த விஷயம் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத நாம இந்த விபத்து மூலமாக நாம தெரிஞ்சுக்கிறோம். இப்படியான ஒரு விபத்து நடப்பதற்கு முந்தைய நிலையில, அதாவது நவம்பர் 20ஆம் தேதிக்கு முந்தைய நிலையிலேயே பல வாரங்களா தொடர்ச்சியாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மீடியாக்கள், சோசியல் மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நாட்டுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய இந்த tejas fighter jet குறித்த ஃபால்ஸ் நியூஸ், ஃபேக் நியூஸ்களை, வதந்திகளை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. எப்படியான வதந்திகள் அப்படின்னா, இந்த தேஜஸ் வந்து ஆயில் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு, அப்போ இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடையாது, ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஃபைட் வந்தா இந்த ஃபைட்டர் ஜெட்டுடைய பெர்ஃபார்மன்ஸே இருக்காது அப்படிங்கிற ஃபால்ஸான நியூஸ்களை தான் இவங்க வந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இதன் மூலமாக இந்தியாவுடைய வியாபாரத்தை ராணுவ தளவாடங்கள் தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை எந்த நாடுகளும் வாங்க விடாமல் தடுக்கக்கூடிய வகையில தான் பாகிஸ்தான் மீடியாக்கள், சோசியல் மீடியாக்கள் வேகம் எடுத்து செயல்பட்டு இருந்தாங்க. இது குறித்து நவம்பர் 20ஆம் தேதியே இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது குறித்த கிளாரிபிகேஷனை கொடுத்திருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் சோசியல் மீடியாக்கள்ல வரக்கூடிய தகவல்கள் ஃபால்ஸ் நியூஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது போன்ற ஆயில் லீக்கேஜ் எதுவுமே நம்முடைய தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்ல கிடையாது, இது எல்லாமே ஒரு ஃபேக் ஃபால்ஸ் நியூஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கவர்மெண்ட்டும் இதற்கு பதில் கொடுத்திருந்தாங்க. அப்போ 20ஆம் தேதி tejas fighter jet சிறப்பாக அந்த ஏர் ஷோவில் தன்னுடைய பணியை கண்காட்சியில சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறது. அதே போலதான் இன்று நவம்பர் 21ஆம் தேதியும் இந்த ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அங்கு சாகசங்களை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் போதுதான் துபாய் நேரம் 2:10 திடீர்னு தான் அந்த கிராஷ் ஏற்பட்டு விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து எரிந்து பெரிய அதிர்ச்சியை அங்கிருந்த பார்வையாளர்கள் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் மத்தியிலேயே ஏற்படுத்தி இருக்கு. இந்த விபத்து ஏற்பட்ட உடனே இந்தியன் ஏர்போர்ஸை பொறுத்த வரைக்கும் அதுல வந்து விபத்து ஏற்பட்டது. அதே நேரத்தில் அதை ஓட்டி சென்ற பைலட்டுடைய டெத்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணதோட அனுதாபங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தேஜஸை பொறுத்த வரைக்கும் லைட் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட், அதே நேரத்தில் இது வந்து சிங்கிள் இன்ஜின் கொண்டதான். இது அமெரிக்கா நாட்டுடைய இன்ஜின் தான் இதுல பொருத்தி இருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொன்னோம். அது எந்த இன்ஜின் அப்படின்னா GE engine F404, GE IN20 அப்படிங்கிற இன்ஜின் தான் இதுல பொருத்தப்பட்டிருக்கு. இப்போ இந்தியா கிட்ட இருந்து இந்த தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை வாங்குறதுக்கு ஏற்கனவே பல நாடுகள் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. Malaysia, Egypt, Argentina, Indonesia, Philippines போன்ற நாடுகள் வந்து வாங்குவதற்கு இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த துபாய் ஏர் ஷோ அப்படிங்கிறது அந்த நாடுகள் வாங்குவதற்கு மிக முக்கியமான ஒரு ஏர் ஷோ. இப்போ இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஃபைட்டர் ஜெட் தயாரிக்கக்கூடிய பணிகள்ல தீவிரமாகவே ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ இந்தியாவுடைய tejas fighter jet இந்த நாடுகள் வாங்குகிறது அப்படின்னா, இந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா போன்ற நாடுகள் வந்து ஏற்கனவே சைனா கூட பல்வேறு விதங்கள்ல border issue அப்படிங்கிற அடிப்படையிலான மோதலை கடைபிடிக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக சைனாவுக்கு எதிரான நாடுகள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இந்த நாடுகள் அந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்க விடாமல் தடுக்கக்கூடிய சதித்திட்டத்துல சைனா செயல்பட்டதா அப்படின்னா கேள்வி மிக முக்கியமான கேள்வியா இருந்துட்டு இருக்கு. எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான பொய்யான தகவல்களை பரப்பக்கூடிய நாடு பாகிஸ்தான். அப்ப பாகிஸ்தானும் இது போன்ற சதியில ஈடுபட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் உருவாகிட்டு இருக்கு. இப்போ கூட நவம்பர் 20ஆம் தேதி கூட நாம ஒரு முக்கியமான நியூஸ் நம்முடைய சேனல்ல பார்த்தோம். அமெரிக்கன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அங்கு காங்கிரஸுக்கு சப்மிட் செய்த ரிப்போர்ட்ல இந்த சிண்டூர் ஆபரேஷன்ல முழுக்க முழுக்க சைனா ஏஐ பயன்படுத்தி இருக்கிறது. இதன் மூலமாக விஷுவலை கிரியேட் பண்ணி இந்தியாவுடைய ரஃபேல்களை வந்து பாகிஸ்தான் அடிச்சு விழுத்திட்டாங்க அப்படின்னு பொய்யான வீடியோக்களை, இமேஜ்களை, வதந்திகளை பாகிஸ்தானுக்காக பரப்பி இருந்தாங்க. அதாவது ரஃபேலை ஃபெயிலியராக வைப்பதற்கு பிரான்ஸ் நாட்டிடமிருந்து இந்தியா வாங்கின ரஃபேலை ஃபெயிலியராக வைக்கணும். அதே நேரத்தில் இந்தோனேசியா ரஃபேலை வாங்குவதற்கு பிரான்ஸ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல சைனா வந்து இது போன்ற தவறான, ஃபேக்கான, ஃபால்ஸான தகவல்கள், வீடியோக்களை, இமேஜ்களை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா காங்கிரஸ்க்கு சப்மிட் பண்ண ரிப்போர்ட்ல வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தது. இதுவும் நாம கடந்த வீடியோல பார்த்திருந்தோம். இது போன்ற ஒரு சம்பவம் தான் இங்க பின்னணியில நடந்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் மிக முக்கியமான கேள்விகளா உருவாகி இருக்கு. இப்படியான நிலையில தான் இந்த தேஜஸ் ஃபைட்டர் ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு முந்தைய நிலையிலையும் ஒரு விபத்துல நடந்திருக்கு. அதாவது இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு விபத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஏர் ஷோக்கு செல்லக்கூடிய ஃபைட்டர் ஜெட் வந்து கண்டிஷன் எல்லாம் நாம பார்த்தோம், பல லெவல்கள்ல டெஸ்டிங் செக்கப்கள் முடிஞ்சுதான் அங்க போகும். பெர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருக்கக்கூடிய விமானமாகத்தான் அது இருக்கும். அப்போ இதுல சதி திட்டத்துல யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக, பிரதானமான கேள்வியாக இருந்துகிட்டு இருந்தாலும் இந்த தேஜஸை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் கடந்த 2024 மார்ச் 12ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்துல ஜெய்சல்மர் அப்படிங்கிற பகுதியில திடீர்னு கிரஷ் ஆச்சு. இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னமும் போய்கிட்டு தான் இருக்கு. கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கோர்ட்ல வந்து இந்த என்கொயரி பெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து அந்த கிரஷ் ஏற்பட்டதற்கான கிளாரிபிகேஷன் முடிவுகள் வந்து இன்னும் வெளியிடப்படல. ஆனாலும் இன்ஜின்ல ஏற்பட்ட கோளாறு தான் இந்த தேஜஸ் வந்து விபத்து ஏற்படுவதற்கான, ராஜஸ்தான்ல விபத்து ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது.
அப்போ இந்தியாவுடைய உள்நாட்டு தயாரிப்பாக இருக்கக்கூடிய இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க நாட்டு இன்ஜின் தான் காரணமா? இப்போ துபாய் ஏர் ஷோவில் ஏற்பட்டதுக்கு அமெரிக்க நாட்டு இன்ஜின் தான் காரணமா அல்லது பாகிஸ்தான் CHINA தான் காரணமா அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த tejas fighter jet Dubai air ஷோவில் ஏற்பட்ட விபத்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எதிர்வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமான இன்வெஸ்டிகேஷன்ல விசாரணைகள்ல ஈடுபடுவாங்க. இந்த முடிவுல தான் அங்க நடந்த உண்மை தகவல்கள் என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். அதாவது பாத்தீங்கன்னா இந்தியாவில் கூட டெல்லியில கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நமக்கு தெரியும். முதல் நிலையில விபத்தாக பார்க்கப்பட்டது. அதன் பிறகுதான் பயங்கரவாதிகளுடைய சதித்திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில இந்தியன் அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும், கேபினட் மினிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பின்னணியில இது வந்து ஒரு டெரர் இன்சிடென்ட், பயங்கரவாதிகள் இருக்காங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. அதே போலதான் இந்த tejas fighter jet விஷயத்திலையும் இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் பின்னணியில யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்தியா உறுதிப்படுத்தும், அதற்கான விசாரணைகளை ஈடுபடும் அப்படிங்கிறது வெளிப்படையான ஒரு தகவலாகவே இருந்துகிட்டு இருக்கு. இது போன்ற முக்கியமான செய்திகளுக்கு எப்போதும் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.